ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். எஸ்எஸ்ஜிடிக்காக தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்துட்டு கொஷின் ஆன்சர் பேஸில் தான் வந்துட்டு போட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா important age limits in Indian constitution, அதாவது இந்திய அரசியல் அமைப்போட முக்கியமான வயது வரம்புகள் என்ன, இதுதான் வந்துட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா minimum age for election, minimum age for election to the post of president, அதாவது ஜனாதிபதி பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான குறைந்தபட்ச வயது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கான குறைந்தபட்ச வயது வந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகள். இது கூடவே சேர்த்து நீங்கள் வந்து ஆர்டிக்கலும் சேர்த்து படிச்சுட்டு வந்துடுங்க, அது ரொம்ப எளிமையாக இருக்கும். சரிங்களா? இதுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் ஒன் பி. சரிங்களா? இப்போது தற்போதைய நம்மளுடைய பிரசிடென்ட் யாருன்னு உங்களுக்கு தெரியும், திரு திரௌபதி முர்மு அவங்க. திரௌபதி முர்மு அவங்க தான் வந்துட்டு இப்போ நம்ம கரண்ட்டாக இருக்கிற பிரசிடென்ட். சரிங்களா? Next, minimum age for election to the post of vice president, அதாவது இப்போ நம்ம பிரசிடென்ட் பார்த்தோம், வைஸ் பிரசிடென்ட், அப்போ துணை ஜனாதிபதி தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான குறைந்தபட்ச வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் தான். ஆர்டிக்கல் பாருங்கள், article sixty six three B, sixty six three B. சரியா? அப்போ இப்போ இருக்கிற நம்மளுடைய துணை ஜனாதிபதி தலைவர் அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ ஜெக்தீப் தன்கர். ஜெக்தீப் தன்கர் என்பவர் தான் யாராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வைஸ் பிரசிடெண்ட்டாக இப்போ கரண்ட்டில் இருக்கிறவங்க. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா minimum age for election to the post of governor, minimum age for election to the post of governor, ஆளுநர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வயது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஆளுநர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வயது எதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து ஆண்டுகள். அதனுடைய ஆர்டிகல் ஒன் ஃபிஃப்டி செவன். சரிங்களா? அப்போ தற்போது இப்போ இருக்கிற நம்மளுடைய ஆளுநர் யார் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். கவர்னர் வந்துட்டு ஆர் என் ரவி, திரு ஆர் என் ரவி அவர்கள். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா minimum age for election as M P Lok Sabha, அதாவது எம்பியாக, எம்பி ஃபுல் ஃபார்ம் தெரியும் இல்லையா? எம்பியோட ஃபுல் ஃபார்ம் என்ன? Member of member of parliament.
Member of parliament இல்லையா? அப்போ எம்பி லோக்சபான்றது உங்களுக்கு தெரிஞ்சது தான். லோக்சபா என்பது மக்களவை. லோக்சபா என்பது மக்களவை. அப்போ மக்களவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான குறைந்தபட்ச வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகள். இருபத்தி ஐந்து ஆண்டுகள். Article eighty four B, article eighty four B என்பதுதான் சரியானது. சரிங்களா? அப்போ நம்ம எம்பி வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுதான் இரநூத்தி முப்பத்தி நான்கு எம்பிகள் இருக்கிறாங்க. சரிங்களா? Next, minimum age for election as M L A. Minimum age for election as M L A. சரிங்களா? இப்போ எம்எல்ஏவோட ஃபுல் ஃபார்ம் என்ன? Member of member of legislative assembly. இப்போ சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகள். Article one seventy three B. சரிங்களா? Next, minimum age for election minimum age for election as M P Rajya Sabha, அதாவது மாநிலங்களவையோட இருக்கிற அந்த உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான குறைந்தபட்ச வயது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனுடைய குறைந்தபட்ச வயது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது வயது. ஆர்டிகல் எயிட்டி ஃபோர் பி. சரிங்களா? அடுத்தது பாருங்க, minimum age for election as M L C. எம்எல்சியாக தேர்வு செய்வதற்கான குறைந்தபட்ச வயது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ எம்எல்சி எம்எல்சி ஃபுல் ஃபார்ம் என்ன? Member of member of legislative council. இப்போ சட்ட மேலவை உறுப்பினர்கள், அது சட்டமன்ற உறுப்பினர்கள், இது சட்ட மேலவை உறுப்பினர்கள். அப்போ இதற்கான குறைந்தபட்ச வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகள். Article one seventy three B. Next, upper age limit for upper age limit for appointment as a judge of Supreme Court, அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமனம் செய்வதற்கான உச்ச வயது வரம்பு என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு அறுபத்தி ஐந்து ஆண்டுகள். ஆர்டிகல் என்ன? நூற்றி இருபத்தி நாலு டூ. சரிங்களா? இப்போ நம்மளுடைய கரண்ட்டாக இருக்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனஞ்சய் தனஞ்சய் யஷ்வந்த் சந்திரசூட். தனஞ்சய் யஷ்வந்த் சந்திரசூட் என்பவர் தான் நம்மளோட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக கரண்ட்ல இருக்கிறவங்க. சரிங்களா? Next, upper limit age for appointment as member of a union commission. அதாவது யூனியன் கமிஷனோட உறுப்பினராக நியமனம் செய்வதற்கான அதிகபட்ச வயது என்னன்னு கேட்குறாங்க. அதற்கான அதிகபட்ச வயது அறுபத்தி ஐந்து ஆண்டுகள். Article three one six two. சரியா? Next, upper age limit upper age limit for appointment as a judge of High Court. இப்போ நம்ம ஹைகோர்ட் உயர் நீதிமன்ற நீதிபதியாக நியமனம் செய்வதற்கான உச்ச வயது வரம்பு என்னன்னு கேட்குறாங்க. அதற்கான உச்ச வயது வரம்பு அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள். ஆர்டிக்கல் இரநூத்தி பதினேழு ஒன்று. சரிங்களா? இப்போ நம்ம கரண்ட்டாக இருக்கிற ஜட்ஜ் ஆஃப் ஹைகோர்ட், நம்மளுடைய உயர் நீதிமன்ற நீதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர் நீதிமன்றத்தோட நீதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்வி எஸ்வி கங்கா பூர்வாலா. கங்கா பூர்வாலா என்பவர் தான் இப்போ நம்ம கரண்ட்டாக இருக்கிற உச்ச நம்மளுடைய உச்ச உயர் நீதிமன்றத்தோட நீதிபதி. சரிங்களா? Next, upper age limit appointment as a member of state commission. மாநில ஆணையத்தின் உறுப்பினராக நியமனம் செய்வதற்கான அதிகபட்ச அதிகபட்ச வயது வரம்பு என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான வயது அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள். ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத் முந்நூற்றி பதினாறு டூ. சரிங்களா? Next, minimum age for election as a member of a panchayat. அதாவது பஞ்சாயத்துக்கான உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான குறைந்தபட்ச வயது என்னன்னு கேட்குறாங்க. பஞ்சாயத்து உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான குறைந்தபட்ச வயது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு ஆண்டுகள். அதற்கான ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு F one A. Minimum age for election as a member of municipality. அதாவது நகராட்சி உறுப்பினராக தேர்வு செய்வதற்கான குறைஞ்சபட்ச வயது என்னன்னு கேட்குறாங்க. அதற்கான குறைந்தபட்ச வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ். ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு we one A. சரிங்களா? Next, minimum age limit for employment in factory. அதாவது ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்வதற்கான குறைந்தபட்ச வயது என்ன?
சரிங்களா? குறைந்த ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்வதற்கான குறைஞ்சபட்ச வயது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பதினாலு வயது, பதினாலு ஆண்டுகள் என்பது. சரிங்களா? அதுக்கான ஆர்டிகல் என்னன்னு பார்த்தீங்கன்னா twenty four, article twenty four. Minimum age for registration as a voter, அதாவது வாக்காளராக பதிவு செய்வதற்கான குறைந்தபட்ச வயது என்னன்னு கேட்குறாங்க. பதினெட்டு வயது. எந்த ஆர்டிகல்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்தது age between which education has been made a fundamental rights. கல்வி அடிப்படை உரிமையாக்கப்பட்ட வயது, கல்வி அடிப்படை உரிமையாக்கப்பட்ட வயது எதிலிருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறிலிருந்து பதினாலு வரைக்கும், ஆறிலிருந்து பதினாறு வரைக்கும் கட்டாய கல்வி வந்து வழங்கப்படக்கூடிய இந்த வயது. சரிங்களா? அப்போ ஆர்டிகல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ என்பது தான். சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிமிட்டடாக சில முக்கியமான ஆர்டிக்கலையும் அதற்கான குறைந்தபட்ச வயதை மட்டும்தான் வந்து எடுத்து போட்டிருக்கோம். தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னென்ன மாதிரி வீடியோஸ் போடணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.